நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
சில நாட்களுக்கு முன்பு ஒரு தேவனுடைய ஊழியரை நான் என்னுடைய அலுவலகத்திலே சந்தித்தேன். நானும் அந்த ஊழியரும், அவர் ஒரு சபை வைத்து நடத்தி கொண்டிருக்கார், சர்ச் பாஸ்டர். பேசி கொண்டிருந்த பொழுது அவர் சொன்னார், அண்ணே, எவ்வளவோ என்னுடைய சபை மக்களுக்கு லேட்டாக வராதீங்க லேட்டாக வராதீங்கன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் இன்று வரை எப்படியும் சிலர் லேட்டாக தான் வர்றாங்க. என்ன செய்கிறதுனே தெரிலனே. சிலர் வழக்கமாய் நேரத்தோடு வந்து விடுகிறார்கள். அது குறித்து பேசி கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் எங்களுடைய உள்ளத்திலே ஒரு தியானத்தை கொடுத்தார். எந்த ஒரு மனிதன் சரியாய் ஆண்டவருக்குள்ளாக வந்து ஆண்டவருடைய அன்பை தனிப்பட்ட விதத்திலே ருசி பார்த்திருப்பாரானால் அந்த மனிதர்கள் ஆலயத்துக்கு லேட்டாக வரமாட்டாங்க. சபை கூடி வருதல் என்பது அவர்களுக்கு இனிமையாக இருக்கும். இன்று வரை தேவனுடைய ஆலயம் தேவனுடைய காரியங்களுக்கு லேட்டாய் வருகிறார்கள் என்றால் அவர்கள் தனிப்பட்ட விதத்திலே இன்னும் ஆண்டவரை ருசி பார்க்கவில்லை. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், 34ஆம் சங்கீதத்திலே நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம், அவரை ருசித்து பாருங்கள், கர்த்தர் நல்லவர் என்பதை அனுபவித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய வேத வசனத்திலே இந்த லெந்து கால தியானமாக நாம் இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை பார்க்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மாற்குவின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 3வது வசனம். அவர் பெத்தானியாவிலே குஷ்டரோகியாயிருந்த சீமோன் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் ஒரு பெண் விலையேற பெற்ற நளதம் என்ற உத்தம தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை சிரசின் மேல் ஊற்றினாள்.
கிட்டத்தட்ட கிபி 30 இந்த சம்பவம் நடக்கிறது என்று வைத்துக்கொண்டால், அன்றைக்கு 300 ரூபாய்க்கு இந்த வெள்ளைக்கல் பரணியை விற்கலாம் என்று சீஷர்கள் கணித்திருக்கிறார்கள். 300 பணம் என்றால் இன்றைக்கு மதிப்பு என்ன? எத்தனை கோடி ரூபாய்? வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அந்த வீடு முழுவதும் அப்படி ஃப்ராக்ரன்ஸ், அந்த ஒரு வாசனை அந்த வீடு முழுவதும் நிரப்பிற்று. எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட வெள்ளைக்கல் பரணியான தன்னுடைய சரீரத்தை சிலுவையிலே உடைக்கும்படி ஒப்பு கொடுத்தார். எங்கோ கொல்கதா மேட்டிலே பாலஸ்தீனா நாட்டிலே நடந்த ஒரு சம்பவம். சிலுவையிலே தன் சரீரத்தை உடைக்க கொடுத்தார். அது உலகத்தின் மைய பகுதி பலஸ்தீனா. அந்த சிலுவையிலே அவர் தன்னுடைய உடலை உடைத்த பொழுது விலையேற பெற்ற நளதம் என்ற தைலம் எப்படி அந்த வீட்டு முழுவதும் சுகந்த வாசனையினால் நிரப்பினது போல உலகம் முழுவதும், உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் வாசனை வீசிக்கொண்டிருக்கிறது. அநேகர் துர்நாற்றத்திலே வாழ்கிறவர்களுக்கு ஒருவேளை இந்த வாசனை இன்னும் விளங்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த வாசனையை நுகர்கிறவர்கள் எக்கச்சக்கமான பேர். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரி, பாடுகள் நம்மை பலருக்கு பிரயோஜனம் உள்ள மனிதர்களாய் மாற்றுகிறது. பாடுகள் பயனுள்ளதாய் மாறுகிறது. இந்த பெண் அவ்வளோ விலை உயர்ந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து உடைக்கிறாள் என்றால், தனிப்பட்ட விதத்திலே அந்த பெண் ஆண்டவருடைய அன்பை அனுபவித்திருந்தாள். ஆண்டவருடைய அன்பு அவளால் அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது.
வேதம் சொல்லுகிறது, அந்த பெண் விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண் மாத்திரமல்ல, நிறைய பிசாசுகள் பிடித்த ஒரு பெண். 7 விதமான பிசாசுகள் அவளுக்குள்ளே இருந்தது. அவள் வாழ்க்கை மிகவும் நரகமாயிருந்த வாழ்க்கை. இன்றைக்கும் இந்த தேசத்திலே விபச்சாரத்தை ஒரு தொழிலாக நடத்துகிற பல மாநிலங்கள் உண்டு. மும்பை, கல்கத்தா எல்லாம் பிரசித்தி பெற்ற மாநிலங்கள் இந்த விபச்சார தொழிலை அங்கீகரித்தவர்கள். அந்த விபச்சார தொழிலிலே ஈடுபடுகிற பெண்களை சில சமயங்களிலே ஊடகங்களிலிருந்தே போய் அவர்களை பேட்டி எடுத்தெல்லாம் போடுவார்கள். அதில் பலரும் சொல்வது, ஒரு சில குடும்ப பிரச்சனைகளினாலும் தவறான தீர்மானங்களினாலும் தேர்ந்தெடுப்பினாலும் நாங்கள் இந்த நரகத்திலே வந்து சிக்கி கொண்டோம். இது ஒரு நரக வாழ்க்கை. விபச்சார பாவத்திலே ஈடுபட்டு இன்றைக்கு தேசங்களிலே பல இடங்களிலே இதை தொழிலாய் அங்கீகரித்து செய்கிற பல இடங்களில் 99% பெண்கள் இதை நரகமாய் தான் உணர்கிறார்கள். யார் எங்களை விடுதலை செய்வார்? புலம்புகிற மக்கள். ஒருவேளை அவர்களில் ஒருவரை அந்த நரக அனுபவங்களிலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை அமைத்து ஒருவர் கொடுப்பாரானால் அந்த பெண் தன் வாழ்நாள் முழுவதும் நன்றி உள்ளவளாயிருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். இந்த பெண்ணுக்குள்ளே 7 விதமான பேய்கள் இருந்தது. பேய்கள் அவளை நிம்மதியாய் வாழ விடவில்லை. நரக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கு அது பிடிக்கவில்லை. இயேசு ஒரு நாள் இந்த பெண்ணை சந்தித்து மனதுருகி அவளுக்குள் இருந்த 7 விதமான பேய்களையும் வெளியே விரட்டினார். அவள் சிக்கியிருந்த பாவத்திலிருந்தும் அவளை விடுதலை செய்தார். அந்த பெண் தனிப்பட்ட விதத்தில் இயேசுவை அப்படி கடவுளாகவே பார்த்தாள். ஐயோ, இந்த நரகத்திலிருந்து என்னை விடுதலை செய்தாரே.
எனக்கு எவ்வளவு பெரிய நன்மைகளை செய்திருக்கிறார். அந்த அன்பின் மேன்மையை உணர்ந்தவளுக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த பொருள் அவளுக்கு பெருசாய் தெரியல. அந்த வெள்ளைக்கல் பரணியை உடைத்த பொழுது வீடு முழுவதும் அந்த வாசனை நிரம்பியது. முதலாவது நீங்கள் ஆண்டவரோடு அவருடைய அன்பை தனிப்பட்ட விதத்திலே ருசித்திருக்கிறீர்களா? நான் என்னுடைய வாழ்க்கையிலே தனிப்பட்ட விதத்திலே அவருடைய அன்பை ருசித்திருக்கிறேன். அந்த நாள் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள். 1985வது வருடம் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி சாயங்காலம் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அனுபவம். இயேசு எனக்குள்ளே வந்தார். பயங்கரமான பாவ பாரத்திலே சுமந்து அழுத்தி கொண்டிருந்த என்னை, சாவின் விளிம்பிலே நின்று கொண்டிருந்த என்னை என் ஆண்டவர் மரணத்தின் வாசலிலிருந்து தூக்கி விடுகிற கர்த்தாவே என்று சொன்ன வார்த்தையின்படி என்னை மரண வாசலிலிருந்து தூக்கி விட்டார். எனக்கு ஒரு புது வாழ்வு கொடுத்தார். தனிப்பட்ட விதத்திலே நான் அவரோடு இணைந்து நான் இருக்கிறதுனாலே என் வாழ்வை அவருக்கு உடைத்து ஊற்றினேன். என் வாழ்வையே நான் அவருக்கு ஒப்பு கொடுத்தேன். என் வாழ்வு நான் அவருக்கு ஒப்பு கொடுத்து அவர் என்னை பாடுகளுக்கு உட்படுத்தும் பொழுது ஒரு சுகந்த வாசனை அநேகரை ஆசீர்வதிக்கிறார். எங்களுடைய ஊழியங்களிலே அநேக வாலிபர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அநேக வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அநேகர் இன்றைக்கு ஊழியம் செய்கிறார்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே, அவருடைய ராஜ்யத்திற்கு, அவருடைய தோட்டத்தில் வேலை செய்கிற பலர் எங்கள் மூலமாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு, காரணம் சுகந்த வாசனை. ஆண்டவருடைய பாடுகளுக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அந்த வீடு முழுவதும் சுகந்த வாசனையினால் நிரப்பப்பட்டது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்வை ஆண்டவருடைய சமூகத்திலே உடைத்து ஊற்றும்படிக்கு உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எங்களை காட்டிலும் அதிக வல்லமையாய் அதிக தேசங்களுக்கு நடுவிலே உங்களுடைய வாசனையை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் உன்னை விரும்பி அழைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய சமூகத்திலே மண்டியிட்டு, ஆண்டவரே, தனிப்பட்ட விதத்திலே நான் உம்மை நல்லவர் என்று ருசித்து பார்த்திருக்கிறேன், என்னை முழுமையாக என் வாழ்வை தருகிறேன். இந்த 300 ரூபாய்க்கு அதிகமாக இருக்கலாம். அந்த வெள்ளைக்கல் பரணி போல் இருக்கிற என்னுடைய உள்ளார வாழ்க்கை உம்முடைய பாதத்திலே உடைத்து ஊற்றுகிறேன் அப்பா. சுகந்த வாசனையா என்னை எடுத்து பயன்படுத்தும் என்று அவரிடத்தில் நம்மை முற்றும் முடிய நாம் அர்ப்பணிப்போம். இந்த லெந்தனும் காலங்களிலே ஆண்டவருடைய பாடுகளுக்கு நம்மை உட்படுத்தி முழுவதுமாய் நம்முடைய வாழ்வை அவருடைய கால்களிலே உடைத்து ஊற்றும். ஆண்டவர் உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதும் உங்களை எடுத்து பயன்படுத்த அவர் விரும்புகிறார். மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தேவரீருடைய ஆசீர்வதிக்கிற கரம் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இப்பொழுது தொடட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். சிலுவை பாடுகளுக்கு ஆண்டவரே நாங்கள் பங்காளியாய் தனிப்பட்ட விதத்திலே உம்முடைய அன்பை விளங்கி கொண்ட பிள்ளைகளாய், நல்லவர் என்பதை ருசி பார்த்து அறிந்த பிள்ளைகளாகி நாங்கள் வெள்ளைக்கல் பரணியை அந்த பெண் அன்றைக்கு உடைத்து ஊற்றினது போல் எங்களுடைய வாழ்வை உம்முடைய சமூகத்திலே உடைத்து ஊற்றுகிறோம் அப்பா. எங்களை கொண்டு தேசங்களிலே நறுமணம் வீசுகிற ஒரு வாழ்க்கை, அநேகருக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையாய் எங்கள் எளிய வாழ்க்கையை மாற்றித்தார். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், துதிகன மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.